ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே நிகழ்ச்சி கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் நிகழ்ச்சி, கோவளம் பக்கத்தில். வாங்க போகலாம். போயிட்டு வருமா? பை டேனி. பார்த்தீங்கன்னா கோவளம் கிட்ட வர போகிறோம். பிஜிபி தாண்டிட்டோம், எம்ஜிஎம் வரப்போகுது. எம்ஜிஎம்க்கு அப்புறம் கோவளம், எம்ஜிஎம் ஸ்ரீ வேர்ல்டு. ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டோம். இந்த ஸ்கூல் வண்டிலாம் நிற்கிது இங்கே தான். இதில் தான் ஸ்கூல் ஃபங்க்ஷன் பண்ணுறது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஈசிஆரில் ரெசார்ட் வந்துட்டோம். ஸ்கூல் ஃபங்க்ஷன் இது. பார்த்தீங்கன்னா வாங்க உள்ளே போகலாம். எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அவரு தான் ஃப்ளோரா மன்னந்து ரொம்ப பிஸியாக இருக்கார். உள்ளே வந்துட்டோம். இங்கே மேக்கப் போடுறதுக்கு ரூம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா சிங்கம் சூப்பராக இருக்குது. இது ஒரு சிங்கம், இது ஒரு சிங்கம். பொம்மைலாம் சூப்பராக அழகாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது. போடுறோம் நம்ம சேனலில் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இந்த ஹாலில் தான் நிகழ்ச்சி.
ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போனோம். ஒரு மணிக்கு தான் லஞ்சுன்ட்டாங்க. இப்போ மணி பன்னெண்டே கால் தான் ஆகுது. சரி, அவரை கூப்பிட்டு போய் சொல்ல சொல்லி சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா மதியானம் மேலே ஒரு ஈவினிங் ஈவெண்ட் இருக்குது. ஈவினிங் இங்கேருந்து கிளம்பணுன்னா கரெக்டாக ஒரு மூணு மணிக்கெல்லாம் ரீச் ஆகிடலாம் அங்கே வடபழனி. அப்புறம் அங்கேருந்து வேன் சொன்னாங்க, வேறு ஈவெண்ட் இருக்குது. நம்ம திருவொற்றியூர் சரவணன் சினிப்பறவை ஈவெண்ட் இருக்குது. சரி வாங்க, முதல்ல சாப்பிட்லாம் ஃபஸ்ட்டு. சரியான வெயில் அடி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் நிகழ்ச்சி. வேறு லெவலில் நிகழ்ச்சி போச்சு. ஃபுல்லாக அண்ணனும் பர்ஃபார்ம் பண்ணார். அது வீடியோ எடுக்கல, இருந்தால் கொடுங்க, நம்ம அப்லோட் பண்ணலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எடுத்துருப்பாங்க.
சரி, தேங்க்யூண்ணா, thank you.
Thank you thank you so much bro, thank you so much.
Friends, இப்போ கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஃபுட்டு வந்து ஒரு மணி ஆகும்ட்டாங்க. ஏன்னா வேறு ஈவெண்ட் வேறு கிளம்பணும். அதனால் அவர்கிட்ட வந்து கிளம்புறோன்ட்டோம். அவர் வெயிட் பண்ணி சாப்பிட்டு போக சொன்னார். இருந்தாலும் பரவாயில்ல, கிளம்புறோன்ட்டோம். வாங்க போகலாம். சரியான வெயில், மணி பன்னெண்டரை தான் ஆகுது. வெயில் பயங்கரம். நான் நகலில் இருக்கேன். வெயில் பாருங்கள், சுள்ளுன்னு அடிக்குது. வெயிலுக்கு ஐஸ் போட்டு கரும்பு ஜூஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரும்பு ஜூஸ் சாப்பிட்லாம் அடிக்கிற வெயிலுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. ஈசிஆரில் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.